வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு நான்-vegetarian டிஷ். நான்-வெஜிடேரியனில் ஒரு மெயின் கோர்ஸ் பார்க்குறோம், chicken chicken kurma. Chicken குருமான்னொன்னா ரெகுலரான kurma கிடையாது. இதை வந்து தயிர் யூஸ் பண்ணி நம்ம எப்படி kurma பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: தோலுரித்த கோழி ஐநூறு கிராம், மஞ்சள் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு அரைத்தது இரண்டு டேபிள் ஸ்பூன், ஆனியன் நூறு கிராம், தக்காளி நூறு கிராம், தயிர் இருநூறு கிராம், நறுக்கிய கொத்தமல்லி இரண்டு டேபிள் ஸ்பூன், எண்ணெய் தேவைக்கேற்ப, உப்பு தேவைக்கேற்ப, வெள்ளை மிளகுத்தூள் தேவைக்கேற்ப. இப்போ தேவையான பொருட்கள்லாம் பார்த்தாச்சு. இப்போ இதை எப்படி செய்யணும்னு உங்களுக்கு நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகலாம். இந்த chicken kurma வந்து பார்த்திங்கன்னா தயிர் யூஸ் பண்ணி பண்ணுறோம். முதல்ல வந்து சிக்கனை வந்து வதக்கிட்டு தயிர்லேயே எல்லா விதமான இன்க்ரீடியன்ஸும் நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு அதை வந்து அந்த சாட்டே பண்ண சிக்கனில் சேர்த்து அதை எப்படி ஃபினிஷ் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு வந்து சிக்கனில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து போன்லெஸ் chicken நிறைய பேர் விரும்புவாங்க. ஆனால் போனோட chicken பார்க்கும்போது அது நீங்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா அந்த போனில் இருக்கிற ஸ்மெல் ஃப்ளேவர் அந்த லிக்விடில் இறங்கும்போது அந்த டிஷ் முழுமையாக உங்களுக்கு அந்த ஃப்ளேவராக கிடைக்கும். அதனால் போன்லெஸ் சிக்கனை விட போன் chicken நீங்கள் வந்து இந்த மாதிரி குருமாக்கு யூஸ் பண்ணும்போது அது இன்னும் உங்களுக்கு வந்து டேஸ்ட்டாக தரும். உங்களுக்கு வந்து இது வந்து தயிர் கூட கலந்துருக்கனால இது கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து அரபிக் கண்ட்ரீஸில் வந்து நிறைய யூஸ் பண்ணுவாங்க. எல்லா வித ஃபுட்டுலேயும் பார்த்திங்கன்னா அவங்க வந்து தயிர் வந்து சேர்த்துக்குவாங்க. பட் நம்ம வந்து இங்கே வந்து தயிர் வந்து டைரெக்டாக தான் சேர்த்துக்கிறோமே தவிர கறியிலலாம் அதிகமாக நம்ம தயிர் சேர்த்தது கிடையாது. முதல்ல வந்து எண்ணெய் ரெடியான பிறகு உங்களுக்கு வந்து கொஞ்சோண்டு வெங்காயத்தை நல்லா சாப் பண்ண ஆனியனை, எப்பயுமே வந்து சாப் பண்ண ஆனியனை வந்து நீங்கள் ஏன் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா அது வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வந்து டிஷ்ஷில் வந்து டிசால்வ் ஆகிடும் உங்களுக்கு. இப்போ பெரிய சைஸில் போட்டிங்கன்னா நீங்கள் அதை வந்து டிசால்வ் ஆகிற வரைக்கும் நீங்கள் அதை வந்து குக் பண்ணிகிட்டே இருக்கணும். அதனால் ஆனியனை முதல்ல போட்டுக்கிறீங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து chicken, இப்போ இந்த சிக்கனில் வந்து பார்த்தீங்கன்னா போன் chicken இருக்குது, போன்லெஸ் எல்லாம் கலந்துருக்கு. அந்த மாதிரி நீங்கள் கலந்து போடும்போது வீட்டில் இருக்கவங்களுக்கு சாப்பிட்டு இதை வந்து இந்த குருமாவில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பீஸாக நீங்கள் வெட்டும்போது அதோட டேஸ்ட் இன்னும் வந்து நிறைய நல்லாயிருக்கும். நார்மலாக வந்து chicken பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வகை கறி கட்டுன்னு சொல்லி போடுவாங்க. இல்லை கடையில் போய் வாங்கினீங்கன்னா அவங்க வந்து பெரிய பெரிய பீஸாக போடுவாங்க. நீங்கள் வீட்டில் பண்ணும்போது இதை சின்ன சின்னதாக நறுக்கி போடும்போது உங்களுக்கு வந்து இன்னும் அது நல்லாயிருக்கும். இது வந்து இந்த ஸ்லோ ஃபயரில் இது வந்து சாட்டே பண்ணி விட்டால் அது குக் ஆகிட்டு இருக்கும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் இது பார்த்தீங்கன்னா இந்த தயிர், இந்த தயிரில் வந்து நம்ம மற்ற இன்க்ரீடியன்ட் எல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிறோம். அதுலேயே turmeric powder, chilli powder, ginger garlic paste, அதுக்கப்புறம் வந்து சால்ட் தேவையான அளவு, ஒயிட் வெள்ளை மிளகுத்தூள் தேவையான அளவு, அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா தக்காளி கூட நம்ம அதிலேயே சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி உங்களுக்கு சாட்டே பண்ணும்போதே chicken வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஐம்பது சதவீதம் வந்து குக் ஆகிடும். அதுக்கப்புறமேட்டு இந்த மிக்சர் இந்த மிக்சரை வந்து அதில் இறக்கிடுறீங்க, நீங்கள் சிக்கனில் இறக்கிடுறீங்க. இறக்கிட்டு உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். chicken குக் ஆகலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நார்மலாக வந்து kurma வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டில் செய்கிற kurma பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் இல்லை தேங்காவை அரைச்சி போடுறது அந்த மாதிரி தான் வந்து நீங்கள் இது வரைக்கும் சாப்பிட்ருப்பீங்க. இந்த தயிரில் வந்து குக் ஆகிறது வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு வாட்டி நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து கொதிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு திக்கான பிறகு இல்லை chicken வந்து குக் ஆயிடுச்சா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் வந்த பிறகு நீங்கள் வந்து அதை ஆஃப் பண்ணிடலாம். chicken kurma ரெடி. அதை எப்படி இப்போ பிளேட்டிங் பண்ணி எது கூட சாப்பிட போகிறோம்னு பார்க்க போகிறோம்.
இந்த வந்து chicken வந்து வந்து போன்லெஸ்ன்னு சொன்னதுக்கும் போன் சொன்னதுக்கும் வித்தியாசம் என்னென்னா, இதில் வந்து போனோட நீங்கள் சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு இன்னும் முழுமையாக இருக்கும். இதை வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து தேங்காய் யூஸ் பண்ண தே முடியாதவங்க, தேங்காய் சாப்பிடக்கூடாது, தேங்காய் தேங்காய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்ற இருக்கவங்களுக்கு இந்த தயிர் கேர்டில் செஞ்ச chicken kurma வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவங்களுக்கு பிடிச்சி போகும். இந்த chicken curry வந்து kurma வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டீம் ரைஸ் கூட சாப்பிட்லாம், தோசை இட்லி அந்த மாதிரி டிஃபன் ஐட்டத்தை கூட அக்கம்பனிமெண்ட்டாக சேர்த்துக்கலாம். chicken curry ரெடி. இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.